நாமக்கல் அருகே பாதுகாப்பு உபகரணங்களின்றி பள்ளி சிறுவன் சாக்கடை அடைப்பை சரி செய்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள 15வது வார்டுக்கு உட்பட்ட கிருஷ்ணன் கோவில் தெருவில் புதிதாக சாக்கடை மற்றும் மேல் பாலம் கட்டும் பணி நடைபெற்றது. இந்த கட்டுமான பணியின் போது அப்பகுதியில் முட்டு அமைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த ஒரு வாரமாக சாக்கடை அடைப்பு ஏற்பட்டதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் ராசிபுரம் நகராட்சி மற்றும் நகரமன்ற தலைவரிடம் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அப்பகுதியில் பள்ளி சிறுவன் ஒருவன் ஒரு நபருடன் இணைந்து எவ்வித பாதுகாப்பு உபகரணங்களின்றியும் சாக்கடையில் இறங்கி அடைப்பை சரி செய்துள்ளார். இது அங்கிருந்தவர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சாக்கடையில் பாதுகாப்பு உபகரணங்களின்றி தூய்மைப்படுத்தும் செய்யும் பணியில் ஈடுபட்டால் சம்பந்தப்பட்ட துறை மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதோடு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் பாதுகாப்பு உபகரணங்களின்றி பள்ளி சிறுவன் சாக்கடையில் இறங்கி சுத்தம் செய்த சம்பவத்தில் நகராட்சி நிர்வாகம் மீது ஆட்சியர் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்ற கேள்வி பொதுமக்களிடையே எழுந்துள்ளது.